ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன குழப்பம் உனக்கு? நீ எடுக்கும் முடிவு சரியானதே. உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து எடுக்க இருக்கின்றாய். அதனால் உனக்கு நன்மையே நடக்கும். கவலைப்பட வேண்டாம். எந்த குழப்பமும் வேண்டாம். எந்த அச்சமும் உனக்கு வேண்டாம். நீ எடுப்பது சரியான முடிவுதான். அதில் நீ துணிந்து இறங்கு. எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படக்கூடாது. சில பயணங்கள் மற்றும் மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். எல்லாம் உனக்கு நன்மையே செய்யும். அதை பற்றியெல்லாம் சிந்திக்காதே. இந்த நொடி உன் மனதில் இது சரி என்று படுகிறதா, அதை துணிந்து செய்துவிடு. அது ஏனென்றால் நன்மையில் முடியப் போகிறது என்று அர்த்தம். யார் தடுத்தாலும் அதை நீ செய்து முடிப்பாய். எல்லாம் உனக்கு நன்மையே செய்ய காத்திருக்கின்றது. என் அன்பு தங்கமே, எப்போதும் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும் உனக்கு அது பல விதத்தில் நன்மையை தரப்போகின்றது. அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கப் போகின்றது. மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே. நான் இப்படி செய்தால் யார் என்ன சொல்வார்களோ, என்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்களோ, ஏதாவது பேசுவார்களோ என்ற எண்ணமெல்லாம் உனக்குள்ளே வேண்டாம் என் தங்கமே. நான் பார்த்து கொள்கிறேன். யார் எது வேண்டுமானாலும் பேசட்டும். அவர்களுக்கு வாய் இருப்பதால் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்ற தைரியத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. உனக்கு சரியென்று பட்டதை நீ துணிந்து செயல்படு. நிச்சயம் அது உனக்கு நன்மையிலேயே முடியும். நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். எல்லா ஆபத்திலிருந்தும் என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்தால் எல்லா ஆபத்திலிருந்தும் அது உன்னை காத்து நிற்கும். நீ எது செய்தாலும் அதை வெற்றியில் அடைய முடியும்படி நான் உனக்கு துணை இருப்பேன். நான் உனக்கு சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே. நான் உன்னை பற்றி, உன் வாழ்க்கையை பற்றி பேசுவதை மட்டும் நீ கவனத்தில் கொள். உன் வாழ்க்கையில் எது சரியானதோ அதை நீ செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கைக்கு எது தேவையானதோ அதை நான் உனக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன் என்ற மந்திரம் உனக்குள்ளே இருக்க வேண்டும். ஓம் சாய்ராம் என்ற துணை உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். அந்த நாமத்தை இடைவிடாது நீ ஜபிக்க ஜபிக்க உன்னுடைய கவலைகள் எல்லாம் ஓடோடிவிடும். எந்த குழப்பமும் வேண்டாம். எந்த பயமும் உனக்கு வேண்டாம். ஏனென்றால் உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டதால் இந்த நொடி நீ எடுக்கும் முடிவு உனக்கு சரியானதாக அமையப் போகிறது. அதனால் எது செய்தாலும் நன்மைக்கே என்று நம்பி அதை துணிந்து இறங்கு. உனக்கு துணையாக உன்னுடைய சாயப்பா, உன்னுடைய குருவாக நான் இருக்கின்றேன். துணிந்து இறங்கு. எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய முடிவு மட்டுமே சரியானது. அதற்கு நான் துணை இருப்பேன். உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது.